dhanush கூட நடிக்கிற எந்த நடிகையுமே அழகு கிடையாது. இவங்க ஒருத்தர் மட்டும்தான் அழகுன்னு சொல்லிருக்காங்க அவரோட அம்மா. பான் இந்தியா அளவுல dhanush இப்போ டாப் ஹீரோக்கள்ல ஒருத்தர். தமிழ்ல இட்லி கடை படத்துல நடிச்ச அவரு மறுபக்கம் ஹிந்தில தேரே இஷ்க் மெயின் அப்படிங்கிற படத்துல நடிச்சு முடிச்சிருக்காரு. இப்படி படு பிஸியா நடிச்சிட்டு வரக்கூடிய dhanush சமீபத்துல இட்லி கடை வெற்றியை கொண்டாடக்கூடிய வகையில தன்னோட குலதெய்வ கோயிலுக்கு போய் வழிபட்டாரு. இந்த நிலையில dhanushோட அம்மா கொடுத்த பேட்டி ஒண்ணு இப்போ இணையத்துல ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. கஸ்தூரி ராஜாவோட பையன் அப்படிங்கிற அடையாளத்தோட சினிமாவில அறிமுகமான dhanush இப்போ தனிச்சு அடையாளமா திகழ்ந்துகிட்டு இருக்காரு. சொல்லப்போனா அந்த குடும்பத்துக்கு ஆலமரமா வளர்ந்து நிக்கிறாரு. நடிகரா கோலிவுட், பாலிவுட், ஹாலிவுட் அப்படின்னு மின்னிக்கிட்டு இருக்கக்கூடிய அவரு இயக்குனராவும் வெற்றிய ருசிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அவரு ரஜினிகாந்தோட மூத்த பொண்ணு ஐஸ்வர்யாவை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு 2 மகன்களும் இருக்காங்க. dhanushும் ஐஸ்வர்யாவும் நல்லபடியா வாழ்ந்துட்டு வந்த சூழல்ல திடீர்னு அவங்க பிரிவை அறிவிச்சு சட்டப்பூர்வமா விவாகரத்தையும் வாங்கிட்டாங்க. 2 மகன்களையும் கோ பேரண்டிங் முறையில அவங்க வளர்த்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம dhanushுக்கு சீக்கிரத்திலேயே 2வது கல்யாணம் அப்படிங்கிற தகவலும் பரவுச்சு. ஆனா அதை பத்தி அதிகாரப்பூர்வமா எந்த அறிவிப்புமே வரல. பர்சனல் வாழ்க்கையில விழுந்த அடிய மறக்கடிக்கக்கூடிய விதமா அமைஞ்சிருக்கு இட்லி கடை படத்தோட ரிசல்ட். அவரே இயக்கி நடிச்சிருக்கக்கூடிய இந்த படம் சில நாட்களுக்கு முன்னாடி திரையரங்கங்கள்ல வெளியாச்சு. ஃபீல் குட் மூவி அப்படின்னு விமர்சன ரீதியா கொண்டாடப்படுது. அது மட்டும் இல்லாம dhanushுக்குள்ள இப்படி ஒரு கை தேர்ந்த இயக்குனரா அப்படின்னு நிறைய பேர் அவங்களோட பாராட்டுக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. போட்டிக்கு காந்தாரா படம் வெளியாகி வசூல வாரி குவிச்சாலும் இட்லி கடை ஸ்டாண்டர்டா ஒரு வசூலை எடுத்துட்டு தான் வருது. மொத்தமா 5 நாட்கள்ல கிட்டத்தட்ட 40 கோடி ரூபாய் வரைக்கும் படம் வசூலிச்சுட்டுதா பாக்ஸ் ஆபீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்குது. இதன் காரணமா இந்த படம் dhanushோட கெரியர்ல ஹிட் லிஸ்ட்ல சேர்ந்துருச்சு அப்படின்னு அவரோட ரசிகர்கள் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில dhanushோட அம்மா கொடுத்த பழைய பேட்டி ஒண்ணு ட்ரெண்ட் ஆயிருக்கு. காஃபி வித் டிடில ஒரு தடவை கலந்துகிட்ட அவங்களோட அம்மா dhanushோட எந்த ஹீரோயின் நடிச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற கேள்வி முன்வைக்கப்பட்டுச்சு. அதுக்கு அவங்க எந்த ஹீரோயின் நடிச்சாலும் அழகா இருக்காது, அவங்க கூட நடிக்கையில dhanush மட்டும்தான் என்னோட கண்ணுக்கு அழகா தெரிவாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பார்த்த ரசிகர்கள் அட dhanush மேல எவ்வளவு பாசம் பாருங்க அப்படின்னு கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.